ஆ. அதாவது 4, 5 பேர் சேர்ந்தும் பொழுது இந்த அலைவரிசை தாறுமாறா வருது. தனிப்பட்ட முறையில் பேசுகிறப்ப இந்த அலைவரிசை கொஞ்சம் தெளிவாக இருக்குது. பார்ப்போம் என்னன்னு. கறக்க முறக்க கறக்க முறக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் இருப்பாங்க.
சரி.
அந்த கறக்க முறக்க சரி பார்ப்போம். அதாவது இப்போ காலையிலேருந்து பயிற்சி பண்ணியிருப்பீங்க. இப்போ மணி மணி இப்போ கிட்டத்தட்ட மணி என்ன போகுது?
ஆமாங்க.
ஒன்றாக போகுது. 12:50. ம்.
1 மணி ஆச்சு.
1 மணி ஆக போகுது. காலையிலேருந்து நீங்கள் அந்த காலையில் 4 மணி 5 மணி எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க இன்னைக்கு? நான் இன்னைக்கு 4:30க்கே எந்திரிச்சிட்டீங்க. 5 மணி.
இன்னைக்கு ஆமாங்க.
ம். எப்பவுமே வழக்கம் போல் 4:30 எப்பவும் வழக்கம் போல் இன்னைக்கு தோட்டத்துக்காரர் தானே நேரத்தில் எழுந்திருப்பீங்களே?
எந்த ஐயா?
ம்.
எந்திரிப்பேங்க. இப்போ கொஞ்சம் வேலை கம்மி தானுங்க.
ஓ, வேலை கம்மியாக இருக்கிறனால எந்திரிப்பீங்க.
கம்மி தானுங்க. காப்பு முடிஞ்சுதுங்க. கத்திரி ஓட்டுறது காப்பு முடிஞ்சுதுங்க.
அதனால்.
அது கம்மி தானுங்க. நீ வேலை கம்மி தானுங்க. நீ பயிற்சி கரெக்டா பண்ணிக்கலாங்க. நானே பண்ணிக்கணுங்க.
ஆமாம், அது கொஞ்சம் அது இந்த உடம்பை புரிஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஒரு அதாவது இந்த உடம்பு வந்து நம்ம பல்வேறு வகையான சிக்கலில் மாட்டிக்கிட்டோம். சிக்கலில் மாட்டிக்கிட்டு உடம்பை கவனிக்காமல் போயாச்சு. சரிங்களா? இந்த உடம்பு வந்து பிறப்பெடுத்ததின் பயனே வந்து பிறப்பை உணர்தல், அப்புறம் அந்த முடிவை உணர்தல், ஆதியும் அந்தத்தையும் புரிந்து கொள்ளுதல் தான்.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆதியும் அந்தத்தையும் புரிந்து கொள்ளுதல். ஆதிங்கிறது நமக்கு என்னன்னு தெரியுது, அந்தம் என்னன்னு தெரியுது, தொடக்கம் முடிவு. இதுல வந்து நம்ம இடையில சிக்கிட்டு உடம்பு போய் அந்த ஒழுங்கான முடிவுக்கு போகாம நம்ம வெவ்வேறு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு உடம்பை இந்த இயற்கையோடு தொடர்பு இல்லாம துண்டிச்சுக்கிட்டோம். அதனாலதான் நமக்கு ஏற்பட்ட பிரச்சனை. அப்ப அந்த அதுல வந்து இந்த பசியை கவனிக்கிறது இல்ல, ருசியை கவனிக்கிறது இல்ல, என்னமோ தின்னுட்டு எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்கும்போது எல்லாம் குழப்பம். இப்ப யாருக்கா
நேரங்காலம் தெரியாம சாப்பிடுறதுங்க.
ஆ.
நேரங்காலம் தெரியாம பாடுபடுறது, நேரங்காலம் தெரியாம சாப்பிடுறதுங்க.
ஆ.
நல்ல உணவு, சரியான உணவுன்னெல்லாம் பாக்குறது இல்லைங்க. அள்ளி கொட்டிக்க வேண்டியதானுங்க.
ம். ம்.
அப்படி போயாச்சுங்க. உடம்ப கெடுத்தாச்சுங்க.
இதை வந்து இப்ப நல்லது கெட்டதுன்னு சொல்லி பார்க்கறத விட அது எப்படி அதுக்கு தான் இந்த நல்லதா கெட்டதான்னு பார்க்கறத விட கழுவி கமுத்துனா கண்டுபிடிச்சிடலாம். சுத்தப்படுத்தினா எது நல்லது கெட்டது நமக்கு தெரியும். இதை வந்து நல்லதுன்னு சொல்ல முடியாது, கெட்டதுன்னு சொல்ல முடியாது. சுத்தப்படுத்தும் பொழுது கண்டுபிடிச்சிடலாம். என்னது?
சுத்தப்படுத்தும் போது கண்டுபிடிச்சிடலாங்க.
அதுதான் இங்க விஷயமே. இதுல எந்த அளவுக்கு நன்மை இருக்கு, எந்த அளவுக்கு தீமை இருக்குதுங்கிறது அந்தந்த மாணவர்கள் உணர வேண்டும். இதுதான் விஷயமே. புரியுதா? அதனாலதான் இந்த இப்ப நான் 25 வருஷமா இதை வந்து நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
வெங்கடேசன் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து 7 வருஷமா பழங்களை சாப்பிட்டு சமையல் கட்டிலேருந்து முதல் வெளியே வந்தேன். ஆண்கள் சமையல் கட்டிலேருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்கு நான் புரட்சி பண்ணேன். எங்க வீட்டில் கோபிச்செட்டிப்பாளையத்துல முதல்ல ஆண்கள் சமையல் கட்டிலேருந்து வெளியே வரணுங்கிறதுக்காக நான் முடிவு பண்ணேன்.
<laughs>
இது என்னோட சொந்த சேனை. அப்போ அதுலேருந்து வரும்பொழுது நான் பழங்களுக்கு மாறினேன். அப்போ பழங்களுக்கு மாறிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒரு 7 வருஷம் கழிச்சு தான் பழங்களும் இல்லாமல் ஆற்றலில் வாழலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சங்கிறத உடனே அவரை போய் சந்திச்சேன். இப்போ பழங்களே தேவையில்லைன்னா எதுவுமே தேவையில்லைன்னு ஆகி போச்சு.
சரிங்க.
இல்லை, பழங்கள் தான் கடைசி.
பழங்கள்ங்கிறது சமைக்காம நேரடியாக வாங்கி சாப்பிட்றோம், முடிஞ்சு போச்சு, பசி ஆயாச்சு, போயாச்சு.
சரிங்க.
அப்போ உணவு இயங்கிட்டு இருந்தது. அப்பதான் புரிஞ்சுட்டு, ஓ, இந்த உணவுங்கிறது ஒரு ஆற்றலுடைய ஒரு வடிவம். ஆற்றல் தனி, பொருள் தனி. அப்ப இந்த ஆற்றல் தான் ஆப்பிளா மாறி இருக்குது.
சரி.
ஆப்பிள் தான் அந்த ஆற்றல் எனர்ஜி, அந்த சக்தி தான் காய்கறியா மாறி இருக்கு. இந்த சூரியன் அதை பண்ணுது.
சரிங்க.
அதை தாவரம் அப்படிதான் பண்ணுது. தாவரம் வந்து வெளியிருந்து வாங்கி காய் உற்பத்தி பண்ணுது.
சரி.
சூரியனிலிருந்து எடுத்துக்குது. எடுத்துக்கிட்டு தான் தனக்கு தேவையான உற்பத்தி பண்ணுது. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டு, அப்ப நாமளும் நேரடியாக எடுக்க முடியுமா? அதுதான் கேள்வி.
சரி.
அது உண்மைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப அதுக்குத்தான் இந்த உடம்பு அந்த சுத்தமா இருக்கிறப்போ இந்த உடம்பு தாவரமா மாறிக்குது. பேரு மனிதன், ஆனா நடவடிக்கை பூரா தாவரம். என்னது?
நடவடிக்கையெல்லாம் தாவரமுங்க.
அதுதான். இதை புரிஞ்சுக்கிட்டா சரி. நீங்க ஒரு இதுல வந்து இன்ன வரைக்கும் யாரும் இது உணரவே இல்லை. இது முதல் முதல் கண்டுபிடிச்சு சொன்னவர் டாக்டர் அர்னால்ட் தான் சொன்னார், ஜெர்மன் டாக்டர்.
சரி.
அதனாலதான் அவர் யாரும் ஒத்துக்கல. என்ன அங்க விவசாயமே யாருக்கு ஜெர்மன்ல விவசாயம் என்னன்னு தெரியாது. இந்த நம்ம மாதிரி எல்லாம் நம்மளதான் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நாலு வகை நிலங்கள் இருக்கு. அங்கெல்லாம் எந்த நிலமும் அங்க கிடையாது. பூரா பனி. பனி காட்டு மிராண்டிக்கு ஓரளவும் தெரியாது. குறிப்பா ஐரோப்பிய நாடுக்கும் அமெரிக்கான காட்டு மிராண்டிகள் அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அவனுக்கு உடம்பை பத்தியே தெரியாது. அதனாலதான் மருந்தே இல்லைன்ட்டான். நம்ம மருந்தே இல்லாம எப்படி உங்களுக்கு சுவாசம் அதிகமாகுது? அவன் அவன் மருந்து பஃப் அடிப்பானுங்க, வாயில பஃப் அடிப்பாங்க, மூக்குல ஹின்காலர் போடுவாங்க, என்னென்னமோ ஆக்சிஜன் வைப்பாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க. கொஞ்சம் கூட நல்லா ஆகாது. இப்ப எப்படி நல்லா ஆகுது? அப்ப உடம்பு ஏன் நல்லது பண்ணுதுன்னா, இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, உடம்பு தேவையில்லாம தின்னதை வெளியேற்றினீன்னா நான் உன்னை டாக்டரா மாறுவேன்னு சொல்லுது.
சரிங்க.
நான் வந்து மருத்துவராக தான் இருக்கிறேன். நான் வந்து ஏமாத்துறதுக்காக ஒன்று ருசியை கொடுத்துருக்கிறேன். நான் ஏமாத்துறதுக்காக அறிவை கொடுத்துருக்கிறேன். ஏமாத்துறதுக்காக மனதையும் கொடுத்துருக்கேன். எல்லாமே அதை கொடுத்து ஏமாத்துது. ஐந்தாம் ருசியை கொடுத்தும் ஒரு வகையில நம்ம குழப்புது, அறிவை கொடுத்தும் குழப்புது, மனதை கொடுத்தும் குழப்புது. இதெல்லாம் அப்பப்ப எந்த இடத்துல மனதை பயன்படுத்தணும், எந்த இடத்துல அறிவை பயன்படுத்தணும், எந்தெந்த எப்ப ருசியை பயன்படுத்தணும், எதுக்குன்னு தெரியாதனால எல்லாம் குழம்பி போச்சு.
சரிங்க.
என்னது?
குழம்பி கிடக்குதுங்க.
அறிவை இந்த இடத்துல அறிவை பயன்படுத்துறதா இனியன் சொல்றது கரெக்டா இருக்குதா? அந்த மனதை பத்தி பேசுறானா அவன் சொல்றது சரியா இருக்கா? இந்த ருசின்னு சொல்றானா, இந்த உப்பு போட்டுக்க காரம் போட்டுக்கன்னு சொல்றானா, குறைச்சிக்கிறான் கூட்டிக்கலாங்கிறானா, இந்த ருசி எதுக்கு? இதெல்லாம் குழப்பம். இந்த குழப்பத்துல செய்து பார்த்தால்தான் கண்டுபிடிக்க முடியும். அதனாலதான் இந்த புத்தகத்தை படிக்கிறவங்க வெளியிருந்து பார்க்கறவங்க எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுக்க முடியாது, எந்த தீர்ப்பும் எவனாலையும் கொடுக்க முடியாது.
சரிங்க.
அதனாலதான் பல பேர் இனியனை பத்தி சொல்லுகின்ற பொழுது நெகட்டிவா பேசுறது. என்னை பத்தி என்னன்னு தெரியாம இந்த புத்தகத்தை முழுமையா படிக்காம ஒரு முறையாவது தன்னை உடல் எடையை கண்டுபிடிக்கணும். இப்ப நான் வந்து 78 79ன்னு சொன்னேன், இந்த 58 வந்தேன்னு சொல்றேன். சரி, நான் அப்புறம் 50 கிலோ ஆக மாதிரி 70 ஆகிற, அப்புறம் 80 ஆகிற, 100 ஆகிற, அது வேற. ஒரு முறையாவது நான் கடைசி எடையை கண்டுபிடிக்கணும். ஒரு முறையாவது
நிலையான உடை கண்டுபிடிக்கணும் எடை.
அதுக்கப்புறம் நீங்க மாத்தி மாத்தி குறைச்சிக்கலாம். மாத்தி மாத்தி 50 கிலோக்கு போகலாம், 60 கிலோக்கு போகலாம், 70 கிலோக்கு போகலாம். நான் 80, நான் அதிகபட்சமா 64 வரைக்கும் போயிருக்கேன். இப்போ மறுபடியும் நான் 59க்கு வந்துட்டேன். ஆனால் வெங்கடேசன் அப்புறம் வெங்கடேசன் 92க்கு போயிட்டு 85க்கு போயிட்டு மறுபடியும் திருப்பி கொண்டு வந்திருக்காரு. அதெல்லாம் எப்படி வேணா ஏற்றிக்கலாம், எப்படி வேணா இறச்சிக்கலாம், எவ்வளவு வேணா ஏற்றிக்கலாம். எவ்வளவு ஒரு கட்டத்துக்கு மேல குறையவே குறையாது. அதுதான் பெரிய வெற்றி. அது வந்து முழுக்க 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 சுயசக்தி சூரியன், அதாவது தாவரத்தை போல சுய ஆற்றலை வெளியிருந்து எடுக்கிற சக்தியை மாறி அது வந்து நீண்ட காலம் ஆரோக்கியமா வச்சுக்கிற முறை.
சரி.
நோயே வராது. இந்த சுத்த ரத்தத்தில் கிருமிகள் தேவை, நல்ல கிருமிகள் மட்டும் அதிகமா இருக்கும், தீய கிருமிகள் ஆதிக்கம் இருக்காது. அப்ப சுத்த ரத்தம்னு சொல்லுவாங்க, பியூர் பிளட் சுத்த ரத்தம்னு சொல்லுவாங்க. சுத்த ரத்தத்துல எந்த கிருமிகள் வாழ முடியும்? தீய கிருமிகள் மனிதன் அடிக்கிற நோயை தரக்கூடிய எதுவுமே வாழ முடியாது. அல்லது வாழை சுருட்டி உள்ள போய் ஒளிஞ்சுக்கும்.
சரி.
அதாவது தன்னுடைய ஆதிக்கத்தை ஒளிஞ்சு கொள்ளும், தப்பிச்சு போகாது.
ஒளிஞ்சுக்குங்க.
அந்த ஒளிஞ்சு எப்ப திருப்பி எந்திரிக்குன்னா, மீண்டும் பழையபடி உணவு பழக்கத்துக்கு போனீங்கன்னா மீண்டும் அதை எந்திரிச்சுக்கு மேல. இதுக்கு நல்லது கீழே போயிரும், நல்லது கீழே போய் கெட்டது மேல, திராசு மாதிரி நல்லது கீழே போய் கெட்டது மேல.
ம். சரிங்க.
இப்ப என்ன பண்றேன்னா நல்லதையும் கெட்ட சமத்துல கொண்டாந்து வைக்கிறேன் நான்.
சரி.
இந்த சமத்துல வச்சுட்டோம்னா நல்லது மாதிரியும் தெரியும், கெட்டது மாதிரியும் தெரியும். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு முடிந்த அளவுக்கு நல்லதின் பக்கம் நின்றால் நீண்ட நாள் ஆரோக்கியமா வாழலாம். இதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் நான். 25 வருஷமா கஷ்டப்படுறது இதுதான். அதனாலதான் நான் வந்து இதை இது வந்து நீண்ட காலம் சொல்லி தந்தால்தான் புரியும்.
சரி.
ஒரு நாள் ரெண்டு நாள் மாத்திரை மருந்து மாதிரி ஆப்ரேஷனுக்கு போயாச்சு, ஆஸ்பத்திரிக்கு போயாச்சு, பணத்தை கட்டியாச்சு, 10 நாள் டிஸ்சார்ஜ் ஆயாச்சு, 3 மாசம் டிஸ்சார்ஜ் ஆயாச்சு, அப்புறம் இஷ்டப்படி வாழலாம். அப்படியெல்லாம் எவனும் வாழ முடியாது. ஆப்ரேஷன் பண்ணா அதோட முடிஞ்சு போச்சு. அவன் அந்த மருந்து மாத்திரை தின்னு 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 ஒரு 5 வருஷம் 6 வருஷம் செத்து போயிடுவான். 5 வருஷம் 6 வருஷத்துல சொத்தெல்லாம் காலியாயிரும். என்ன காலியாயிரும்? சொத்தே காலியாயிரும். அது ஆஸ்பத்திரியினுடைய தரத்தை பொறுத்து. அப்போலோ ஆஸ்பத்திரியா இல்லை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியா? அப்போலோ ஆஸ்பத்திரி 5 கோடி வேணும், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா கம்மியாக வேணும். இப்படியே எல்லாம் அவன் வசதி தகுந்த மாட்டி எல்லாம். இப்போ போலி வேற, போலி கௌரவம் வேற. என்னது போலி கௌரவத்தில் போய்
போலி கௌரவம் தானுங்க.
இப்போ நாம ஏதாவது கொஞ்சம் ஏதாவதுனா கூட உடனே அப்போலோக்கு போ அப்படிம்பா. அதே எங்க பக்கத்தால இருக்கிறவங்க எடுத்து விட்டுருவான்.
ஆ.
இவனுக்கு என்னமே நாம என்னமே கையில படம் நிறைய கோடிக்கணக்கில் வச்சிருக்கிற மாதிரியும் இவன் உசுப்பு கிளப்பி விட்டுருவான். அங்கெல்லாம் போகாதீங்க, அதெல்லாம் அங்க கங்காக்கு போ, காவேரிக்கு போன்றுவான். அந்த டேய் உள்ள நுழையும் பொழுது 10 லட்சம் கிடையாது. அவன் ஆள் செத்தானா பொழைச்சா அதெல்லாம் பார்க்க மாட்டான். எடுத்தனே பணத்தை 5 லட்சத்துக்கு கட்டும்பா. கட்டினா ஒரு பைசா கூட ஒரு மசுரை கூட நீங்க வாங்க முடியாது. கட்டுனா கட்டணும் தான்.
ஆமாங்க. ம்.
ஒத்த பைசா நீங்க திருப்பி வாங்க முடியாது. ஒத்த பைசா
திருப்பி வாங்க முடியாதுங்க.
பணத்தை அதாவது பணத்தை வச்சுட்டே பணத்தை வாங்குவான். பணத்தை வச்சுட்டே
பணம் வாங்குவாங்கங்க.
அப்புறம் என்னத்த பேச. அதனாலதான் சொல்றேன், அவ்வளோ கண்டிஷன் போட்டு தான் நான் வர வச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து நீண்ட கால பயிற்சியில தான் நடக்கும்.
சரி.
அதாவது இவரை சொல்லியிருப்ப ஒரு இடத்துல, அதை மட்டும் சொல்லி நான் முடிவு செய்ய போறேன். அதை மட்டும் நான் சொல்றேன். 100ஆம் பக்கத்துல 97, 98, 99. எப்பவுமே புத்தகத்தை ரெண்டு புத்தகம் உங்களுக்கு இருக்குது இல்ல, பரவாயில்ல. எப்பவுமே ஒரு புத்தகம் பரவாயில்ல பரவாயில்ல.
இருக்குங்க ஐயா.
எப்பயுமே புத்தகத்தை டக்கு டக்குன்னு எடுத்து ஏதோ ஒரு மேசை மேல எப்பவுமே நிலையா ஒரு இடத்துல உட்காந்துக்குங்க. எங்க போனாலும் ஏதா 99.
எத்தனை பக்கங்க ஐயா? சரி.
சரி இருங்க இருங்க. 99 வேண்டாம்.
சரிங்க.
70.
அது என்னங்க ஐயா, பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்க அந்த குறளுக்கு என்னங்க ஐயா இதுல அர்த்தம்ங்க எடுத்துக்கிறதுங்க?
அது எத்தனை பக்கம் அது?
அது 99 தானுங்க.
99. பிறக்கிற குழந்தை, அதாவது பெருமவற்றில் யாம் அறிவதில் அறிவறிந்து மக்கள் பேர் அல்ல பிறன்னா, நமக்கு பிறக்கிற குழந்தை வந்து அறிவோடு பிறந்து விட்டால் அதற்கு நிகரான செல்வம் ஒரு பெற்றோருக்கு தேவையில்லை.
சரிங்க.
முட்டாள் குழந்தையை பெற்றுட்டோம்னா முடிஞ்சு போச்சு, சீரழிஞ்சு சின்னப்படம் போக வேண்டியதுதான்.
சரிங்க.
இப்ப பெரும்பாலும் அப்படித்தான் போயிட்டு இருக்கு.
வா, சரிங்க.
சீரழிஞ்சு சின்ன மகனாலையும் மகளாலையும் நாசமா போயிடுச்சு. புரியுதா?
ஆமாங்க, ஆமாங்க.
பிறக்கும் அப்ப பெற்றோர்கள் வந்து அந்த நீதியின்படி உணவு ஒழுக்கம் இருக்க வேண்டும். உணவு ஒழுக்கம் இருந்தா தான் பிறக்கிற குழந்தை நல்லா இருக்கும்.
சரிங்க.
இன்னைக்கு வந்து 100க்கு 100 பெற்றோர்களுக்கு வந்து உணவு ஒழுக்கமே கிடையாது.
சரிங்க.
ஏன்னா தவறான உணவுகள், அதாவது அதாவது அந்த சாராயத்தன்மை உணவு, இப்ப சாதாரண உணவு, அதாவது பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு வாழ்கின்ற குழந்தை, அந்த பெற்றோர்களுக்கு மட்டும்தான் தூய அறிவுள்ள குழந்தை பிறக்கும்.
சரி. சரி.
இன்னைக்கு அந்த மாதிரி யார்ட்டையும் கிடையாது. ஆகையினாலதான் குழந்தைகள் அந்த அந்த வைரஸ், அந்த சாராயத்தன்மை, அதுக்கு தகுந்த மாதிரி டிஎன்ஏ மாறிக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகளை வடிவமைக்கும். எந்த அளவுக்கு
மன வளர்ச்சி மன வளர்ச்சி குறைவான குழந்தைகள்லாம் வர்றதுக்கு காரணம் அதுதானுங்க.
பெற்றோர்களுடைய தவறான உணவு தான் காரணம். அதாவது இப்படி சொல்லலாம், சுத்தப்படுத்தாது, நீ எதவோ தின்னாலுமே சுத்தப்படுத்தாதான் காரணம். சுத்தப்படுத்தி எடுத்து இனப்பெருக்கமே பண்ணணும். ரத்தம் பியூரா, அப்ப அதாவது தவமிருந்து பெற்ற குழந்தை அந்த காலத்தை சொல்லுவாங்க. அதுக்கு என்ன தெரியுமா? நீரையும் காய்கறி சாப்பிட்டு சுத்தமாக்குற முறைன்னு பேரு. தண்ணீர், தூய தண்ணீரும் காய்கறி சாப்பிட்டு உடம்புல இருக்கிற கழிவுல வெளியேற்றிட்டு தான் இனப்பெருக்கம் செய்யணும்.
சரி.
அப்ப இந்த சுத்தரத்துல செய்கிற பொழுது மூளை, நரம்பு எல்லாம் தெளிவா இருக்கிறப்ப அந்த ப்ராசஸ் ஒழுங்கா அந்த இது செயல்பாடு நடந்து ஒழுங்கா சினைமுட்டை உற்பத்தி ஆகும், ஒழுங்கா கர்ப்பப்பை சுத்தி ஆகும், இவனுக்கு ஒழுங்கா அந்த விந்தணுக்கள் சுத்தமாக இன சேர்க்கை செஞ்சாங்கன்னா ஒழுங்கான குழந்தைகள். அப்ப அந்த பிறக்கிற குழந்தை பிறக்கும் பொழுது அறிவுள்ள குழந்தையாக பிறக்கும். அதை தான் சொல்றாரு அவர்.
அதுதான் செல்வம்ங்க. வேற செல்வம் இல்லீங்க.
ஆமா, மக்கட் செல்வம் வந்து உண்மையான செல்வம். ஆனா மக்கள் செல்வம் தவறா போயிட்டா நான் குடும்பமே நாசம். 100 கோடி என்ன 1000 கோடி வச்சிருந்தாலும் மனசு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பையன் ஒழுக்கம் இல்லைன்னா முடிஞ்சே போச்சு.
ஆமாங்க.
இப்ப அதெல்லாம் சொல்றாரு.
ஆமா.
அப்ப ஆம், நிம்மதி அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
நிம்மதியே இல்லைங்க. நிம்மதியே இல்லைங்க. நிம்மதி இல்லாம போயிருதுங்க.
நம்ம பெற்ற குழந்தை இப்படி போச்சே அப்படின்னா முடிஞ்சே போச்சு. மனசு ஆறுதல் பண்ண முடியாது.
ஆமாங்க.
அதுதான் வள்ளுவர் சொல்லுவாரு.
ம்.
வள்ளுவர் வந்து குழந்தை செல்வ, அதாவது மக்கள் செல்வத்தை பற்றி சொல்லுவாரு, குடும்பத்தை மக்கள் பேர் சொல்லுவாரு, வாழ்க்கை திருமணத்தை சொல்லுவாரு, மக்கள் பேர் தனித்தனியே எழுதுவாரு. அதுலதான் இந்த மக்கள் செல்வம், அந்த மக்கள் பேர் வந்து பெருமவற்றில் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கள் பேரு அல்ல பிறங்கிறார்.
சரி.
அடுத்த இன்னொரு குறள் சொல்லுவார். மொத்தம் 3 குறள் தான் இது அடிப்படை சொல்லுவார். இப்ப என்னுடைய பொண்ணுக்கு திருமணம் பண்ணும்போது 1 ரூபா செலவுல திருமணம் பண்ணேன். ஒரே ரூபா தான்.
சரிங்க.
இந்த ஒரு பக்கத்தை பிரிண்ட் எடுத்து நகல் எடுத்து கையில் கொடுத்துட்டு படிச்சு பார்த்துட்டு இதான் 2 பேரும் செய்யணும்னு சொல்லிட்டு 2 நிமிஷத்துல திருமணத்தை முடிச்சாச்சு. நான் 2வது 3வது நிமிஷத்துல வெளியே வந்தாச்சு. நான் பாட்டு என்ற வேலைக்கு போயிட்டேன். தமிழ்நாட்டுல கோபிச்சுட்டு, ஆமா, அவங்க என்னமோ இப்ப அவங்க நண்பர்கள் மொத்தமா திருமணத்துக்கு வந்தவர் 10 பேர், 10 பேர்.
எப்படிங்க ஐயா? சரி. சரிங்க. சரிங்க.
அது என்னுடைய முதல், என்னுடைய சார்பில் 2 பேர், என்னுடைய சார்பில் 2 பேர் தான்.
சரிங்க. 2 பேரும்.
அவ்வளோ முடிஞ்சே போச்சு. 1 ரூபா இந்த இது வெங்கடேசன் என்ன சொன்னாரோ அதை அப்படியே ஒரு நகல் எடுத்து தலைவன் தலைவர் ரெண்டு படிக்க வச்சு, இதுதான் இயற்கை முறை. நீங்க எந்த காலத்தை கொண்டு அந்த சின்ன குழந்தை, நீங்க பிறக்கிற குழந்தை பெரியவனாகிற வரைக்கும் 25 26 வயசு ஆகிற வரைக்கும் நீங்கள் பிரியவே கூடாது. குழந்தைகளுக்காக தான் ஒன்று சேர்ந்துருக்கிறீங்க. உங்க சொந்த சுகத்தை பேசக்கூடாது. நீங்க சேர்ந்ததே இனப்பெருக்கத்திற்காகத்தான். அந்த இனப்பெருக்கம் அந்த குழந்தை சுய அறிவு வளர்ற வரைக்கும், அந்த குழந்தைக்கு திருமண வயது வர்ற வரைக்கும் நீங்கள் பிரியவே கூடாது. அதுதான் சட்டம். மற்றபடிக்கு நான் திருமணத்தை சேர்ந்துட்டேன், அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை, இதை சொன்னீங்கன்னா நீங்க எதற்கும் தகுதியற்றவர்கள்.
சரி.
அப்ப இனப்பெருக்கம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. இனப்பெருக்கம் பண்ணுனா அந்த இனப்பெருக்கம் பண்ண முதல் குழந்தை வந்து பொறுப்புக்கு வர்ற வரைக்கும் ஒழுக்கமா நடந்துங்க அப்படின்னு 25 ஆண்டாவது எனக்கு சேர்ந்து வாழணும். இது அடிப்படை. இது தெரியாம தான் அத்தனை அத்தனை திருமணங்களும் நடக்கிறது, அத்தனை சின்னாபின்னமா போகுது.
சரி.
அப்ப இதுக்காக நாம ஏன் செலவு பண்ணணும்? இந்த ரெண்டு தத்துவத்தை புரிஞ்சுக்க போறீங்க, 2 பேரும் சேர்ந்து குழந்தை பெற்றுக்க போறீங்க. எதுக்கு 10 லட்சம், எதுக்கு 20 லட்சம், எதுக்கு ஏன் தேவையில்லாம கடன் வாங்கிட்டு சாக போறீங்க? அதெல்லாம் உணர்ந்து தான் நான் 1 ரூபா செலவுல திருமணம் பண்ணேன். எனக்கு திருமண செலவே கிடையாது. அப்படி யாரையும் கூப்பிட்டதும் கிடையாது, எதுவுமே கிடையாது, வரலாறே என்கிட்ட கிடையாது.
சரிங்க.
இந்த வரலாறே இது அவங்க ஏதோ 10 அவங்க நண்பர்களுக்காக அவங்களே மொத்தமாவே 15 பேர் தான்.
கிடையாதுங்க.
அவங்க நண்பர் சார்பு 4-5 பேரு, என்னுடைய சார்பு யாருமே இல்லை.
சரிங்க. சரிங்க.
எனக்கு அப்படி கிடையவே கிடையாது, எண்ணமே இல்லை. யாரையும் கூப்பிடுற எண்ணமே அந்த மாதிரி இல்லை. இனப்பெருக்கம் செய்வதற்கு எதுக்கு இத்தனை பேரு?
சரிங்க.
அவங்களோட இனப்பெருக்கம் செய்ய போறாங்க, எதுக்கு நீங்க என்ன இந்த மாதிரி 2 பேர் சேர்த்தி வச்சிருக்குன்னு சொல்றதுக்காக ஒரு 2 பேர் சாட்சி பாரு. இவங்க எல்லாம் போட்டோ எடுத்தாச்சு, வீடியோ எடுத்தாச்சு, எல்லாம் போட்டோ எடுத்தாச்சு, வீடியோ எடுத்தாச்சு.
சரிங்க.
அப்புறம் என்ன, குழந்தைய பெற்றாச்சு, குழந்தை போயிட்டு இருக்குது, முடிஞ்சு போச்சு. இப்ப யாருக்கு பூமிக்கும் கெடுதல் இல்லை, எனக்கும் கெடுதல் இல்லை, யாருக்கும் மனச்சுமை இல்லை, கடன் இல்லை, எதுவுமே இல்லை. என்னது
எதுவுமே இல்லைங்க.
அப்ப நான் நல்லா தான் இருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன்.
எப்படி ஒரு
இதெல்லாம் நான் நடத்தி காட்டினேன், நடத்தி காட்டினேன்.
காட்டுனீங்க. ஐயா நீங்க எங்களுக்கெல்லாம் வழிகாட்டிங்க ஐயா நீங்க.
ம்.
ஆனா நாங்களும் இந்த மாரி பண்றதுக்கு நீங்க வழிகாட்டியே இருக்கிறீங்க. நீங்க பாக்கறதுக்கு இது எளிமைங்க. ஆனா உங்கள பார்த்து எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்.
இப்ப வீடியோல பதிவு பண்ணிட்ட மாதிரி இப்ப ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இப்ப யூடியூப்ல போட போறால பாக்கு. திருமணத்தை ஒரு ரூபா செலவுல பண்ண ஒரே ஆள் நான் தான்.
ம்.
ஒரு நகல் கொடுத்து ஏன்னா அந்த பையன் வியன்னு பேர் வச்சிருக்கிறாங்க, வாகை வியன். அந்த வியன்கிறது திருக்குறள்ல வரக்கூடிய பேர். விண்ணென்று பொய்ப்பின் விருநீர் வியன் உலகத்து உள்ளென்று உழற்றும் பசி தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம். அந்த வியன்கிற வந்து திருக்குறள் இருந்து எடுத்தது. என் பொண்ணு தான் எடுத்தாங்க. என் பொண்ணு தமிழ் பேராசிரியர். பேர் அறிவுன்னு பேர், அறிவு தென்றல்னு பேர். இப்போ கல்லூரியில் அரசு கல்லூரியில் பேராசிரியர் இருக்காங்க. அரசு கல்லூரியில் பேராசிரியர் இருக்கிறாங்க. இப்போ என் பொண்ணு இதை படிக்கிறதுக்கு தான் இதை நிரூபிக்கிறதுக்கான வேலையை தொடங்கிட்டாங்க.
சரி.
இதை நிரூபிக்கிறதுக்கான. இப்போ நான் வந்து இதை நிரூபிக்கிறதுக்காக அரசாங்கத்திட்ட விண்ணப்பிச்சிருக்கேன்.
சரி.
இங்கே சென்னை ஐஐடி அதை நான் விண்ணப்பிச்சு ரெஜிஸ்டர் தபால் அனுப்பிச்சு எனக்கு கடிதம் கூட வந்துருச்சு. நீ அவங்க முடிவு எடுப்பாங்க, முடிவு எடுக்கிற காத்துக்கிட்டு இருக்க. எப்படி அதை 6 மாசத்துல முடிவெடுத்துன்னு உள்ள போய் இந்த நீரணவு முறை வந்து மத்திய அரசாங்கத்தை நிரூபிக்க வேண்டுங்கிற எண்ணம். அது அதுக்கப்புறம் நீ அது அது சுந்தர் ஒருத்தர் வர்றாருல, அவர் தான் ஏற்பாடு. முதல்ல வந்து இந்த வந்து எல்லா ஒரு விஞ்ஞானிகளுக்கு நிறைய விஞ்ஞானிகள் கொடுத்தாச்சு. ஆனா முறையாக நான் வாயில தான் சொல்லியிருக்கேன், முறையாக கைப்பட எழுதி கொடுக்கணும்.
சரி.
அந்த மாதிரி சென்னை ஐஐடி, பெரிய IIT, Chennai IIT, Guindy engineer Chennai ஐஐடிங்கிறது பெரிய கனவு எல்லாத்துக்கும். அதை படிக்கிறவங்களும் அறிவாளின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதில் அது மத்திய அரசாங்கத்தினுடைய ஆராய்ச்சி மையம். எல்லா மருத்துவம், பொறியியல் எல்லாமே இருக்கு. ஆனா அங்க முறைப்படி விண்ணப்பிச்சிருக்கிறேன். அவங்க பார்த்து இந்த புத்தகத்தை படிச்சு 5 பக்க கடிதம் அனுப்பிச்சிருக்கேன். 5 பக்க கடிதம், 4 பக்க கடிதத்தை அனுப்பிச்சிருக்கேன். நான் இப்படி இந்த புத்தகம் என்னென்ன சொல்லுது, நான் எப்படி இருக்க போறேன், எப்படி டயட்ல இருக்க போறேன், என்ன நன்மை எல்லாமே எழுதியிருக்கேன். அதுல எழுதி அப்புறம் இவர் நம்ம என்ஜினியர் சுந்தர் வர்றாரு, கன்னட போட்டு வர்றாரு இல்லையா, அவரு படிச்சு பார்த்து அப்புறம் அவர் சின்ன ஒரு அவர் தான் சொன்னார், நம்ம வழக்கறிஞர் மூலமாக அணுகலாம், முதல்ல நம்ம அனுப்புவோம், அது என்ன பதில் சொல்றான்னு பார்ப்போம்.
சரிங்க.
அந்த கடிதமே ரிட்டர்ன் கடிதம் பெற்றது, புத்தகத்தை அனுப்புது, புத்தகம் அனுப்பிச்சு, புத்தகமும் இந்த புத்தகத்தின்படி தான் நான் இருக்க போறேன்னு எழுதியிருக்கேன். வெறும் நான் உண்ணா நோன்பு இருக்குன்னு சொல்ற முட்டாள்தனம். இந்த புத்தகம் என்ன சொல்லுதோ அதன்படி நான் இருக்க போறேன்னு சொல்லி இந்த புத்தகத்துல இருக்கிற சாரத்தை எடுத்து எழுதி ஒரு 5 பக்க கடிதம் அனுப்பிச்சிருக்கேன்.
சரிங்க.
ரெஜிஸ்டர்ல அனுப்பிச்சாச்சு, பதிவுல போட்டு அந்த கார்டு, அந்த திருப்பி வர்ற கார்டு வாங்கி கொண்டதுக்கு பெற்றது அக்னாலஜ்மெண்ட் கார்டுமாங்க, அதே எனக்கு வந்துருச்சு. அதை கூட போட்டிருக்கேன் பாருங்க.
சரி.
எதுக்குன்னு சொன்னா முறைப்படி போகணும், இல்லை அறிவியலா போக வேணும். என்னது இது முட்டாள்தனமே?
சரி. அறிவியலா போகணும். அப்பதான் ஏத்துக்குவாங்க.
அறிவியலா போக சும்மா சித்தர் சொன்னார், மொத்தர் சொன்னார், கடவுள் இதெல்லாம் நம்ம எல்லாம் பேசலாம் தவிர அறிவியலுக்குன்னு போறப்ப அவங்க சொல்றபடி நம்ம கேட்கணும்.
சரிங்க.
அவங்க எப்படி வேணா சோதனை பண்ணுவாங்க, எப்படி வேணாலும்
சோதனை பண்ணுவாங்க.
ஆமா, ரத்தத்தை பாப்பா, குடல்ல ஏதாவது இருக்கான்னு பார்ப்பான். பிரியாணி தின்னு இருக்கிறியா, புரோட்டா தின்னு இருக்கிறியா, குஸ்கா எல்லாம் உள்ள பார்ப்பான். எல்லாமே வயிற்றுல என்ன இருக்குன்னு பார்ப்பான். பார்த்தானே தெரிஞ்சு போகும்.
சரி.
பார்த்தானே
ஆமாங்க. தெரிஞ்சு போயிருங்க.
அப்புறம் நான் சொல்லுவேன், அந்த புரோட்டாவும் குஸ்காவும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் எந்த.
ம்.
அப்ப அவன் இறங்கி நம்மளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான்னா அவனை போட்டு பொல பொலன்னு பொழந்துடலாம். அந்த வாய்ப்பு பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
சரிங்க.
நமக்கு அந்த மீடியால வரணும்னா அவன் நம்மளை முதல்ல சோதனை பண்ணி அவன் நம்மளை கேட்பான்.
சரிங்க.
அப்ப இவ்வளவு தூரம் திடகார்த்தமா இருக்கிறப்போ அவன் நம்மளை கேட்பான், இது எப்படி சாத்தியம்னு கேட்கும் பொழுதுதான் நம்ம எல்லாமே சொல்ல முடியும். ஏன்னா ஆகாரம் சாப்பிட்டால் ஆரோக்கியம் கிடைக்கும்னு இது வரைக்கும் உலகத்துல யாரும் நிரூபிக்கவே இல்லை. யாரும்
நிரூபிக்கலைங்க.
நிரூபிக்கணும் இல்லை. ஆகாரம் சாப்பிட்டு ஆரோக்கியம் நிரூபிச்சிருக்கணும் இல்ல. ஏன் நிரூபிக்கல?
நிரூபிச்சிருக்கணும்.
ஏன் இது வரைக்கும் யாரும் நிரூபிக்கலையே? இப்ப நாங்க ஆகாரத்தை சுத்தம் பண்ணுகின்ற பொழுது தானாவே நோய் நல்லாயிருது. நாங்க மருந்து மாத்திரை இல்லாம எப்படி நோய் நல்லாகுது? மருந்து மாத்திரையை கொடுத்து நோயை அழுத்தி வச்சிருக்கிறீங்க. நாங்க மருந்து கிடையாது.
ஏனுங்க ஐயா, அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்கல்லங்க. சோமாலியா, எத்தியோப்பியா இந்த மாரி நாடுகள்ல உணவு பஞ்சத்தினால அவங்கலாம் அப்படி இருக்காங்க. இங்கெல்லாம் நல்ல உணவு கிடைக்குது அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. குருட்டுத்தனமா விவாதம் பண்றாங்கங்க. அங்கெல்லாம் உணவு பஞ்சத்தினால எலும்பு கூடு தூக்கிட்டு கிடக்குது. நம்மல்லாம் ஆரோக்கியமா இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கட்டுக்கதைங்க, பொய் கதை சொல்றாங்கங்க.
ஆமா, அந்த கதை எப்படி போகுதுங்க அவங்களுக்கு இது தெரியாதனால அவங்களுக்கு வந்து உள் தூய்மை தெரியாது. அவங்க சாப்பிட்ற உணவு முதல்ல தூய்மை பண்ணணும். என்னது? தூய்மை பண்ணணும்.
தூய்மை பண்ணணும்.
தூய்மை தெரியாதனால உதாரணத்துக்கு இப்ப நீங்க உடனே தூய்மை பண்ணாம நிறுத்திட்டீங்கன்னா உடம்பு வந்து அமிலத்தன்மை அதிகமாகி நச்சுத்தன்மை அதிகமாக உடம்பு அரிச்சு இழைச்சிரும், எலும்பு தோலா மாறிடும். என்னது?
எலும்பு தோலா மாறிரும்.
மாறி அரிச்சிரும், உடம்பு அரிச்சு செத்து போயிடுவாங்க. உடம்பு அரிச்சிரு, ஆசிட் மாதிரி. அந்த விஷம் வெளியே போகாது. விஷம் வந்து வாந்தியில போகணும், விஷம் வந்து மலத்துல போகணும், விஷம் வந்து சிறுநீர்ல போகணும்.
சரிங்க.
போனதுக்கு அப்புறம் நடுநிலை பெற்ற உடலா மாறணும். நடுநிலை, அது வந்து நடுநிலை உடல் கிடையாது, அழுகி போய் அரிச்சு போன உடல்.
சரிங்க.
இந்த தத்துவம் இங்க இந்த தமிழ்நாட்டு முண்டங்களுக்கு தெரியாது.
தெரியாதுங்க.
தெரியாததான் அதை தான் சொல்றேன். எதுவுமே தெரியாமையே கற்பனை பண்ணி சொல்றது அத்தனை ஆதாரம் இல்லை. அவங்க பேசுறதுக்கு ஆதாரம் இல்லை, நான் பேசுறதுக்கு ஆதாரம் இருக்கு, புத்தகம் இருக்கு, டாக்குமெண்ட், நான் ஆதாரம்,
சரி. ஆமாங்க.
என்னுடைய மாணவர்கள் ஆதாரம். இனி யாரும் மறுக்க முடியாது. நீங்க எவனும் மறுக்க முடியாது.
ம்ஹ்ம். முடியாதுங்க.
ஏன்னா எல்லாமே எவிடன்ஸ் வச்சிருக்கேன். என்னுடைய கூகுள் மீட்டர்னு தனியா வச்சிருக்கேன், அதுலயும் 1000 வீடியோ வச்சிருக்கேன். என்னுடைய இந்த கூகுள் மீட்டர்னு தனியா உள்ள போய் பார்த்தீங்கன்னா கூகுள் மீட்டர்னு தனியா இருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா 1000 வீடியோ, அதுல கூட்டம் கூட்டம் நம்மள பேசணும். அந்த கிளாஸ் போயிட்டே இருக்கு. அதை பார்த்தாங்கன்னா நடுங்கணும் எல்லாருமே. என்னடா இந்த போடுபா, எல்லாம் எல்லாம் உண்மையை சொல்றீங்க.
ஆமாங்க.
நான் வந்து நீங்க சொல்றதா பதிவாகுது, நீங்க சொல்றதுதான்.
பதிவாகுதுங்க.
ஆமா, அதனால என்ன ஆகும், இவங்க நேரடியா பதில் சொல்றாங்க.
உண்மைங்க.
ஆமா, உடம்பு நல்லா ஆகுது, 3 நாள்ல நல்லாகுது, நல்லாகுது. 3 நாள்ல பிரச்சனை குறைய ஆரம்பிச்சிருக்கு. 3 நாள்ல பிரச்சனை குறைய ஆரம்பிச்சிருக்குது.
குறையுது.
அப்ப நீங்க இந்த ரெக்கார்டிங் வாயில சொல்றீங்க, நீங்க எழுதி கொடுக்கறதில்ல, ஒரு ரெக்கார்டு மன ரீதியா சொல்றீங்க, மென்டலாவும் சொல்றீங்க.
ஆமாங்க.
நாளைக்கு 30 நாள் கழிச்சு மெடிக்கலா, நாளைக்கு 30 நாள் கழிச்சு பிளட் டெஸ்ட் பண்றப்ப இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கணும். என்னது?
இம்ப்ரூவ்மென்ட் வந்திருக்கோணுங்க.
ஆமா, அது நீங்க சொல்லும் பொழுதே தெரியுது இம்ப்ரூவ்மெண்ட் வருதுன்னு தெரியுது.
சரிங்க.
அது என்ன ஆளை பார்த்தே உங்களுக்கு ஆளை பார்த்தேனே சொல்லிடுறேன், யார் வந்தாலும் சொல்லுவேன் பாரு, 72 மணி நேரத்துல இந்த இம்ப்ரூவ்மெண்ட் முன்னேற்றம் வந்துடும், 30வது நாள் நீ பார்த்துக்கிறது எப்படி தைரியமா எப்படி சொல்ல முடியும்?
ஆமாங்க, ஆமாங்க.
உலகத்துல அப்படி சொல்லவே முடியும். எந்த டாக்டரும் சொல்ல முடியாது. எந்த டாக்டரும்
சொல்ல முடியாதுங்க. சொல்ல முடியாதுங்க.
சொன்னானா ஆதாரம் வேணும். நான் கேட்பேன், இங்க ஆதாரம் கொடுன்னு நான் கேட்பேன். எங்க கேட்டாலும் ஆதாரத்தை கேளுங்க.
சரி.
இப்ப நான் சொல்றேன்னா இந்த ஆதாரத்தை, இந்த புத்தகத்தை காட்டுங்க, ஆதாரத்தை காட்டுங்க, என்னோட வீடியோ காட்டலாம்.
ஆமாங்க, ஆமாங்க.
நீங்க நாளைக்கு 30 நாள் கழிச்சு மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க, அதுதான் சாட்சி, அதுதான் சாட்சி, அதுதான் சாட்சி.
ஏனுங்க ஐயா, இப்போ நான் எங்க போய் எடுக்கணுங்களாங்க ஐயா ரிப்போர்ட்டு? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனா ஒரு நாள் ஆயிருமாட்டிருக்குதுங்க. என்ன பண்றதுங்க ஐயா? போய் எடுத்துட்டு வந்துட்டுங்களா? நாளை மறுநாளு என்ன எப்படிங்க?
போய் எடுத்து வச்சிட்டீங்கன்னாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிரு. இப்ப ஜிஹெச்சுக்கு போயிருங்க. ஜிஹெச்சுக்கு போனா விலை கம்மி.
சரிங்க.
Blood urine full culture, blood urine checkup பண்ணா நார்மல் செக்அப்னு சொன்னா எடுத்து கொடுத்துருவோம்.
சரிங்க.
பிரைவேட்டுக்கு போனோம்னா கட்டணம் அதிகம். அரசாங்க முதல்வர் திட்டத்தில் நீங்க அது ஒரு நாள் ஆன் ஆயிட்டு போகுது.
சரிங்க, சரிங்க.
அது நீங்க பண்ணிட்டீங்கன்னா இப்ப இந்த 3 நாள் பண்ணிருக்கீங்க, இதுலயே வித்தியாசம் தெரியும்.
சரிங்க. அதாங்க. சரி.
இப்ப 3 நாள் பண்ணிருக்கிறீங்க, ஏற்கனவே 2 மாசம் முன்னாடி பண்ணிருக்கிறீங்க. அதுக்கும் இப்ப நீங்க எடுத்துட்டாவே, இப்ப எடுத்துட்டு இதுலயே முன்னேற்றம், இந்த முன்னேற்றத்திலே ஏறி இருக்கு, சர்ருன்னு ஏறி இருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க. சரிங்க. சரிங்க, சரிங்க. இப்ப சுவாசமெல்லாம் நல்லா இருக்குதுங்க.
முடிஞ்ச அளவுக்கு. அப்ப சுவாசம் நல்லா இருக்குனாவே, விஷம் வெளியே போயிருக்குது, ரத்த சிகப்பாகுதுன்னு அர்த்தம். ரத்தம்
சிகப்பாகுதுங்க.
ரத்த சிகப்பாயிட்டாவே நீங்க எதிர்பார்த்தது வந்துருது. அப்ப அந்த விஷம் வெளியே போகுது. ஒண்ணு சிறுநீர்ல மலத்துல வெளியேற்றிட்டு வர்றோம். அதுக்கு தான் இந்த சிறுநீர்ல தண்ணீரை வந்து மருந்து அருந்தி சிறுநீர் மூலமாக வெளியேற்றணும். கழிவுகளை ஏற்கனவே இது வரைக்கும் 50 வருஷமா 40 வருஷமா சாப்பிட்டதை பூரா வெளியேற்றணும். அது உள்ளே இருக்க தேவையற்ற கொழுப்பை கரைக்கணும். கொழுப்பு வந்து விஷமா மாறிடுது. கொழுப்பு எங்க இருக்கணும் அங்கதான் இருக்கணும்.
சரிங்க.
கொழுப்பு எங்க இருக்கணும் அங்கதான் இருக்கணும். கொழுப்பு
எங்க இருக்கணுமோ அங்க தான் இருக்கணுங்க.
இது எல்லா இடத்துலயும் கொழுப்பு ஏறிடுது. எல்லா இடத்துலயும் கொழுப்பு ஏறும் பொழுது அந்த கருவிகளை சரியா இயங்க மாட்டேங்குது. நுரையீரல் இயங்க மாட்டேங்குது. இதெல்லாம் அந்த கொழுப்பு, தேவையில்லாம கொழுப்பு, தேவையில்லாம சளி, தேவையில்லாம விஷம், தேவையில்லாம ஆசிட் எல்லாம் சேர்ந்து அரிச்சிட்டு இருக்குது உங்களை போட்டு. அதனால இப்ப விடுதலை கிடைக்குது. கொடுத்து விடுதலை கொடுத்து விடுதலை கிடைக்கிறப்ப எல்லா இடமும் ஒரே இது.
ஆமாங்க, ஆமாங்க.
எப்படின்னா மழை பெஞ்சதுன்னா ஒரே மாதிரி பெய்யற மாதிரி, அதாவது இப்ப மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு ஏக்கரை சமமா பெய்யற மாதிரி தான். ஒரே நேரத்துல பெய்யும், ஒரே நேரத்துல குணமாகும். வெளிச்சம் வந்துச்சுன்னா, இப்ப சூரியன் வந்து எல்லா பக்கம் வெளிச்சம் படுது இல்லையா, அதே மாதிரி இது என்ன ஆச்சரியம் கேட்டீங்கன்னா, இது சுத்தமான உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அனைத்தும் சுத்தமாகும்.
ம்.
சரிங்க.
கெட்டு போனா உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை அனைத்தும் கெட்டு போகும். எப்படி இது? இவன் என்ன பண்றான்னா ஒவ்வொரு பொருளா சுத்தம் பண்ண நினைக்கிறான். யாரு? வெள்ளைக்காரன் என்ன பண்றான்? கண்ணுக்கு தனி வைத்தியம், மூக்குக்கு தனி வைத்தியம். இதெல்லாம் அடிப்படையே தப்பு.
ம்.
அப்படியெல்லாம் சரி பண்ண முடியாது. அப்படியெல்லாம்
முடியாதுங்க. முடியாதுங்க.
கண்ணுக்கு வைத்தியமானா மூக்கு கெட்டு போயிடும், மூக்குக்கு வைத்தியம் பார்த்தா பல்லு கெட்டு போயிடும், பல்லுக்கு வைத்தியம் பார்த்தா நரம்பு கெட்டு போயிடும், நரம்பு கெட்டு ரத்தம், இப்படி எல்லாமே கெட்டு குட்டி சேர.
முடியாது.
ஒன்னை கொடுத்து அது வரும்பா, அதை கொடுத்து இது. ஒரு நோய்க்கு மருந்து கேட்டா 10 நோய்க்கு மருந்து கொடுப்பான்.
ஆமாங்க.
இது அடிப்படையே தப்பு. அதாவது விஞ்ஞானம் சொல்லி முடிச்சுக்கிறேன். விஞ்ஞானம் என்ன சொல்லு கேட்டீங்கன்னா, இனிமேல் எந்த விஞ்ஞானியினாலும் பக்கமில்லாத மருந்தை தயாரிக்கவே முடியும். இனிமேல் எந்த விஞ்ஞானியினாலையும் பக்க விளைவு இல்லாத மருந்தை தயாரிக்கவே முடியாது.
சரிங்க.
ஏன்னா இயற்கை சட்டத்தின், நான் சொல்ற இயற்கை சட்டத்தை, இயற்கை சட்டத்தை பத்தி நான் சொல்றேன். இயற்கை சட்டத்தின்படி மருந்தை கொடுத்து மனிதனை காப்பாற்ற முடியாது என்பது இயற்கையின் சட்டம்.
சரிங்க.
சும்மா புதுசு புதுசா சொல்லலாம். ஜெர்மன்காரன் கண்டுபிடிச்சான், ரஷ்யாக்காரன் கண்டுபிடிச்சான், புற்றுநோய்க்கு மருந்தை கட்டுப்படுத்த, புற்றுநோய் வந்து வந்த புற்றுநோய்க்கு மாற்று மருந்து கண்டுபிடிச்சான், புற்றுநோயை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பொய் புரடை உள்ளாம தவிர நோயை வராம இருக்கிறதுக்கு வழி சொல்ல தெரியாது. அதாவது வராம இருக்கிறதுக்கு வழி சொல்லணும். என்னது?
வராம இருக்கிறதுக்கு வழி சொல்லணுங்க.
நீ வந்ததுக்கு என்னடா பண்ணிட்டு இருக்கிற? இனிமேல் வராம இருக்க, இனிமேல் வராம இருக்கிறதுக்கு வழி கிடையவே கிடையாது வெள்ளைக்காரன் சிஸ்டத்துல.
இல்லைங்க, இல்லைங்க.
இங்க நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஜீரண நீர் தான் பிரச்சனை, அதவே அடக்குடாங்கிற. நம்ம பிரச்சனை வந்து உணவு கிடையாது, அந்த ஜீரண நீர் தான் பிரச்சனை.
சரிங்க.
அந்த ஜீரண நீர் நிறுத்துறதுக்கு தான் அந்த அப்பா இந்த அறிவு உங்களுக்கு வந்துட்டா, இங்க இங்க திருவள்ளுவர் இப்ப சொன்ன ஒரு குறள் பேசணும் பாத்தீங்களா, பெருமவற்றில் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல போல. இந்த அறிவை நீங்க பெற்றுட்டீங்கன்னா உங்க பெற்றோர்கள் அடடடடட, என்னுடைய உயிரோட என் பெற்றோர் இருந்தாங்கன்னா பாராட்டுவாங்க, ஆக எத்தனை எத்தனை குணமாக்குற நீ. இப்ப நீங்க இந்த அறிவை வாங்கிட்டீங்கன்னா இந்த அறிவை உங்க குழந்தைகளுக்கு சொல்லித் தரலாம், உங்க பெற்றோர்களுக்கு பயன்படுத்தலாம். இந்த முழுமை இப்ப வந்து இப்பதான் அரை விழுக்காடு, 0.5 விழுக்காடு, இன்னும் ஒரு விழுக்காடு தெரியணும், அப்புறம் 2 விழுக்காடு தெரியணும், அப்படியே படிப்படியா தெரிஞ்சுட்டு போய் நீங்க பேசி பழகணும்னு சாதாரண விஷயம் அல்ல. இப்ப நான் 25 வருஷம் பேசி பேசி இன்னும் யாரையும் நான் உருவாக்கல, இன்னும் என் குழந்தைகளையும் நான் உருவாக்கல.
சரி.
என்ன எல்லாம் இப்பதான் சிறுசுங்க எல்லாமே. இப்ப என்ன பொண்ணு வந்து 21 வயசு, 16 வயசுல தான் பார்த்துருப்பாங்க, 15 வயசு அம்மா பழக்கத்துல இருந்திருக்கும், அது இயற்கை. அதுக்கப்புறம் இப்ப பார்க்க இன்னும் அந்த மனசு மாறல. தத்துவம் தெரியும், நாளைக்கு வந்து தேர்வு வச்சாங்கன்னா பாஸ் ஆவாங்க, அதெல்லாம் தெரியும். ஆனால் பேச தெரியாது.
சரி. சரிங்க.
அப்படியே நீ பயிற்சி பண்ணாதான் தெரியும். சும்மா தத்துவத்தை படிச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி வாந்தி எடுத்தீங்கன்னா இந்த டாக்டர் மாதிரி வாந்தி எடுக்கக்கூடாது. எல்லா டாக்டருமே படிச்சுதான் திருப்பி சொல்றத யாரும் சுய ஆராய்ச்சியாளர் கிடையாது.
சரி.
தனக்கு வந்த நோயை எப்படி குணமாத்துன்னு சொல்ல தெரியாது, சொல்ல முடியாதா? எல்லா நோயாளிகளுமே எல்லா மருத்துவர்களும் தன்னுடைய மருந்தை சாப்பிட்டு அவர்களும் செத்து தான் போறாங்களே தவிர யாரும் ஆரோக்கியமான கிடையவே கிடையாது.
ஆமாங்க.
புரியுதா?
இல்லைங்க.
அப்ப இந்த பெருமவற்றில் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்லவர் என்று சொன்னால், பிறந்த குழந்தை அறிவுள்ள குழந்தையாக இருந்தால் அதற்கு நிகரான செல்வம் உலகத்தில் எதுவுமே இல்லைங்கிறாரு. மீண்டும் இதை பத்தி அடுத்த 4 மணிக்கு பேசலாம். நன்றி.
வண.